மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த மனம் கனிந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து உங்களை நான் சந்திப்பதிலே பெருமிதம் கொள்கின்றேன். மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை வேள்வியோடும் முழக்கத்தோடும் இலக்கிய பயனாக்கம் செய்து வருகிற மக்கள் தொலைக்காட்சியை மனமொழி மெய்களால் வணங்கி மகிழ்ந்து நாம் தொடர்ந்து பாஞ்சாலி சபதம் என்ற காவியத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் ஒரு காப்பியம் என்பதனுடைய இலக்கணம் என்ன என்பதனை கண்டு உணர்ந்தோம். காப்பியத்தினுடைய நுழைவு வாயிலில் ஒரு காவியத்தை தொடங்குகிற பொழுது வாழ்த்து பாடலை பாடி தொடங்குவதுதான் மரபு. பாஞ்சாலி சபதம் பெண்ணடிமை நீங்க வேண்டும் என்பதற்காகவும் நாட்டுப்பற்றை வலியுறுத்துவதற்காகவும் எழுதப்பெற்ற காவியம். இந்த பாஞ்சாலி சபதம் இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பெற்றிருக்கிறது. முதற் பாகத்திலே அழைப்பு சருக்கம், சூதாட்ட சருக்கம் என்ற இரண்டு சருக்கமும், அதாவது பாகம் என்பது பெரும் பகுதியாகவும் சருக்கம் என்பது சிறு பகுதியாகவும் இங்கே சொல்லப்பெற்றிருக்கிறது. இரண்டாவது பாகத்திலே அடிமை சருக்கம், துகில் உரிதல் சருக்கம், சபத சருக்கம் என்ற மூன்று வகை சிறு பிரிவுகளை உள்ளடக்கியதாக மொத்தத்தில் ஐந்து சருக்கங்களாகவும் இரண்டு பாகமாகவும் பாஞ்சாலி சபதம் திகழ்கிறது. பாஞ்சாலி சபதத்தினுடைய நுழைவு பகுதியிலே பிரம்ம துதியையும் சரஸ்வதி வணக்கத்தையும் வாழ்த்து பாடலாக பாடியிருக்கிறார் மகாகவி பாரதி. பொதுவாக பிரம்மம் என்பது எல்லாவற்றையும் கடந்த ஏகாந்த நிலை. பெயர், உருவம், தொழில் எவற்றை பற்றியும் குறிப்பிடாமல் எல்லாவற்றையும் கடந்த மோன நிலைதான் பிரணவ பொருள். பிரணவ மந்திரம்தான் ஓம் என்ற உள் நாமமாக திகழ்கிறது. இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை, பிரம்மத்தை மிகச் சிறப்பாக பாரதியார் பாடியிருக்கின்றார் என்று பார்க்கிறோம். அதாவது அந்த பிரணவ மந்திரம் என்பது எல்லோராலும் பாடப்பெற்றதுதான். மகாகவி பாரதியார் தான் முதன் முதலிலே பாடினார் என்று கொள்ள வேண்டியதில்லை. ஏற்கனவே திருமூலர், அருணகிரிநாதர், திருவாசகத்திலே மணிவாசக பெருமான், இப்படி பல பேர் அந்த பிரணவத்தை எல்லாம் கடந்த மோன நிலையை பற்றி பேசியிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஓம் என்ற அந்த பிரணவ மந்திரத்தை பற்றி மகாகவி பாரதி மிகச்சிறப்பாக வாழ்த்து பாடலாக பிரம்ம துதி என்ற பெயரிலே இங்கே பாடியிருக்கின்றார். ஓம் என பெரியோர்கள் என்றும் ஓதுவதாய், வினை மோதுவதாய், தீமைகள் மாய்ப்பதுவாய், துயர் தேய்ப்பதுவாய், நலம் வாய்ப்பதுவாய் நாமமும் உருவும் அற்றே மனம் நாடறியதாய் புந்தி தேடறியதாய் ஆம் எனும் பொருளனைத்தாய் வெறும் அறிவுடன் ஆனந்த இயல்புடைத்தாய் நின்றிடும் பிரம்மம் என்பார். அந்த நிர்மல பொருளினை நினைந்திடுவேன். நன்று செய் தவம் யோகம் சிவ ஞானமும் பக்தியும் நணுகிடவே வென்றிகொள் சிவசக்தி எனை மேவுறவே இருள் சாவரவே இன்தமிழ் நூலிது தான் புகழ் ஏய்ந்தினி தாம் என்றும் இலகிடவே என்று மகாகவி பாரதி அந்த பிரணவ பொருளை, பிரணவ மந்திரத்தை, ஓம் என்ற நாதத்தை மிகச் சிறப்பாக இங்கே உச்சரித்து எட்டயபுரத்து எழுச்சி கவிஞர் பாரதி மிகச் சிறப்பாக பாடியிருக்கின்றார் என்று பார்க்கிறோம். இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஒரு வாசகமாய் திகழக்கூடிய திருவாசகத்திலே மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்திலே பாடியிருக்கின்றார். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடை பாகா என்று திருவாசகத்திலே பாடியிருக்கின்றார். திருவாசகத்திற்குருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகாதார். வான் கலந்த மாணிக்க வாசகான் என் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பம் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து வட்டாமல் இனிப்பதுவே என்று மணிவாசகப் பெருமான் பாடியிருக்கின்றார். அந்த திருவாசகத்தில் ஓங்கார நாமத்தை நம்மால் உணர முடிகிறது. இன்னும் திருமந்திரத்திலே பத்தாவது திருமுறையிலே திருமூலர் பாடியிருக்கின்றார். ஓங்காரத்து உள்ளே உதித்த ஐம்பூதங்கள், ஓங்காரத்து உள்ளே உதித்த சராசரம், ஓங்காரதீதத்து உயிர் மூன்றும் உற்றான ஓங்கார சிவ பர சிவ பரமே என்று, பரசிவ ரூபமே என்று திருமூலர் திருமந்திரத்திலே பாடிய அந்த ஓம் என்ற பிரம்மத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காமியத்தில் அழுந்தி இளையாதே, காலர் கைப்படிந்து மடியாதே, ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே என்று திருப்புகழிலே அருணகிரிநாதர் அந்த ஓங்கார நாமத்தை உச்சரித்த அந்த நாதத்தை, கீதத்தை, அந்த வேதத்தை நம்மால் உணர முடிகிறது. அருட்பிரகாச வள்ளலார் கூட சேமமிகு மாமறையின் ஓம் எனும் அருட்பதம் என்று அந்த பதத்தை சதம் போல சொல்லியிருக்கின்றார் வள்ளலார் என்று பார்க்கிறோம். எனவே அந்த பிரம்மம் என்பது எல்லாம் கடந்த ஏகாந்த நிலை, மோன நிலை, உருவமற்ற நிலை, ஒரு அருவாய் இருக்கிற உன்னத நிலை, அதாவது எல்லாம் கடந்த நிலை, உள்ளத்தை கடந்து இருக்கிற அந்த கடவுளை பற்ற வேண்டும், பொன்னார் திருவடியை போற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த பிரம்மத்தை ஓம் என்ற பிரணவத்தை உணர வேண்டும் என்ற நாமத்தில் தான், அந்த ஓம் என்ற பிரணவத்தை உணர்ந்த காரணத்தினால்தான் சிவசக்தி அருளை நான் வேண்ட முடிகிறது என்று சொல்லுகிறார். ஒரு பாடலிலே சொல்லுவாரே, சிவசக்தி சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்பார். அதாவது சுடர்மிகும் அறிவும் அந்த வல்லமையும் அந்த பிரம்மத்தை உணர்ந்த உணர்வால் தான் கிடைத்தது என்று மகாகவி பாரதி அந்த பிரம்மத்தை உணர்ந்து பிரம்மதுதியை படைத்திருக்கிறார். மேலும் அடுத்து சரஸ்வதி வணக்கத்தை பாடுகின்றார். அந்த சரஸ்வதி வணக்கத்தை எப்படி பாடி பரவுகிறார் என்பதனை நாளை பார்ப்போமா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.